கடலில் மூழ்கிய படகு. யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் இருந்து சுற்றுலா பயணிகளை அழைத்து வந்த படகு நடுக்கடலில் மூழ்கிய நிலையில் படகில் இருந்த 14 பேர் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சிறிய படகில் நெடுந்தீவிலிருந்து 12 சுற்றுலா பயணிகளும் படகின் பணியாளர்கள் இருவருமாக 14 பேர் குறிக்காட்டுவான் நோக்கி தமது பயணத்தினை இன்றைய தினம் மாலை ஆரம்பித்திருந்தனர். தென்னிலங்கையைச் சேர்ந்த 12 சுற்றுலாவிகளுடன் நெடுந்தீவுக்கு சென்று குறிக்காட்டுவான் திரும்பும் போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நெடுந்தீவுக்கும் குறிக்காட்டுவானுக்கும் இடையில் கடலில் படகு திடீரென பழுதடைந்துள்ளது. அத்துடன் படகினுள் கடல் நீரும் உட்புகத் தொடங்கியது. அந்நிலையில் படகில் இருந்த பணியாளர்கள் இருவரும் படகிலிருந்து வெள்ளை கொடியை அசைத்து காட்டியுள்ளனர். அதனை பிரிதொரு படகில் சென்றவர்கள் அவதானித்து குறித்த படகினை நோக்கி விரைந்துள்ளனர். படகு நீரில் மூழ்கிய வண்ணம் காணப்பட்டதனை அடுத்து படகில் இருந்தவர்கள் தமது படகுக்கு மாற்றியுள்ளனர். அவ்வாறு ஏறிய போதிலும் 12 பேர் படகில் ஏறிய நிலையில் இருவர் படகில் ஏற முதல் பழுதடைந்த படகு கடலில் மூழ்கியது. அந்நிலையில் இருவரும் கடலில் நீந்தி பாதுகாக்க வந்த படகில் ஏறியுள்ளனர். அதேவேளை சம்பவம் தொடர்பில் அறிந்த கடற்படையினர் சம்பவ இடத்திற்கு தமது படகில் விரைந்து மூழ்கிய படகிலிருந்து காப்பாற்றப்பட்டவர்களை தமது படகில் ஏற்றி குறிக்காட்டுவான் கரைக்கு கொண்டு வந்தனர். குறிக்காட்டுவான் நெடுந்தீவுக்கு இடையிலான கடற்பயணம் சுமார் 1 மணி நேரமாக காணப்படும் நிலையில் சேவையில் ஈடுபடும் படகுகள் குறித்து கண்காணிப்புகளும் படகில் செல்பவர்களின் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் பாதுகாப்பு அங்கிகள் அணிவதினை உறுதிப்படுத்தவும் சம்பந்தப்பட்ட தரப்புகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
හරි හරි ආයෙ බය වෙන්න එපා.
ඔව් ආයෙ මොකටද බය වෙන්නේ?
Safety safety මේක ඔක්කොම හරිද කියලා අහන්නේ.